Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சம்பா புட்டுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபி பழம் நாட்டு சர்க்கரையோடு சாப்பிடச்சில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து புட்டுக்குழலில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. புட்டுக்குழல் உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நான் இன்றைக்கி கொட்டாங்குச்சியில் தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி புட்டு செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுள்ள ஒரு பாக்கெட் மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுள்ள புட்டு மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் புட்டுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லா மாவோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. கைகளில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். சின்ன சின்ன கட்டிகள் இல்லாமல் இருந்தால் தான் புட்டு நல்லாயிருக்கும். அதனால் தெளித்து தான் பிசையணும். புட்டு மாவு நல்லா உதிரு உதிராக அப்படின்னா தான் நமக்கு கிடைக்கும். மாவை நல்லா தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் மாவை நம்ம அப்படியே ஊற விட்டதுனால அதில் உள்ள அதிகப்படியான ஈரத்தெல்லாம் மாவு நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். இப்போ நமக்கு உதுத்து விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா உதிரு உதிராக கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ மாவு கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிருக்குமாங்கிறத செக் பண்ணுறதுக்காக உள்ளங்கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா கொலக்கட்டை பிடிச்சி பார்க்கணுங்க. பிடிக்க வரணும். அப்புறம் அந்த கொலக்கட்டையை உதுத்து விட்டோம்னா அது நல்லா ஃப்ரீயாக உதிரணும். அப்படின்னா தான் மாவு கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம புட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். நான் இப்போ ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துருக்கிறேங்க. அதில் மூணு கண்ணுள்ள பகுதி எடுத்துருக்கிறேன். அதில் வீக்கான பகுதியில் ஒரு சின்ன கம்பியால் நீங்கள் குத்துனீங்கன்னா அது ஓட்டை விழுந்துடும். வடக்கம்பியால் கூட குத்தி விட்டுக்கலாம். இப்போ இதில் மாவு ஃபில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு லேயராக நான் இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அதுக்கு மேலே நம்ம புட்டு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் புட்டு மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது அவிய வைக்கிறதுக்காக குக்கரில் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ குக்கருக்கு மூடி போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம ரப்பர் போடணும். அப்படின்னா தான் குயிக்காக வேகும். இல்லைன்னா ஸ்டீம்லாம் வெளியில் போயிடும். அதனால் கேஸ்கட் போட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர்லேருந்து ஸ்டீம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த ஹோல் வழியாக வரும். அப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவை அந்த ஹோலில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொட்டாங்குச்சியோட இன்னொரு பகுதியை நம்ம மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக பார்த்து வைங்க. இடைவெளி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா ஒன்று போல் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
புட்டு வேகிறதுக்கு அதிகபட்சம் ஏழு டு எட்டு நிமிஷம் தாங்க ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ கொட்டாங்குச்சிக்கு இடையிலேருந்து நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வந்துருச்சுனாலே புட்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வாசமும் சேர்ந்து வருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ புட்டை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றச்சில் அந்த ஹோல் வழியாக ஸ்டீம் கையில் படும், கொஞ்சம் கவனமாக மாற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு சைடிஷாக ஒரு வாழைப்பழம், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பரிமாறலாம். ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அருமையான ஆரோக்கியமான சம்பா புட்டு ரெடி.